சமயபுரம் மாரியம்மனின் வரலாறை பார்ப்போம். சக்தி திருத்தலங்களில் குறிப்பிடத்தக்கது. தமிழகத்தில் உள்ள மாரியம்மன் திருத்தலங்களில் தலைமை தலமாக திகழ்கிறது சமயபுரம் என்கிற கண்ணபுரம். கண்ணநல்லூர், விக்கிரகபுரம், மகாலிங்கபுரம், கண்ணபுரம் ஆகிய பெயர்களிலும் அழைக்கப்படும் இந்த தலம் திருச்சிக்கு வடக்கில் சமயபுரத்தின் கண்ணநல்லூர் அருகில் பெருவளை வாய்க்கால் கரையோரத்தில் மகா சக்தி பீடமாக விளங்குகிறது.
திருச்சியில் சத்திரம் பேருந்து நிலையத்தில் இருந்து சுமார் பதினொரு கி. மீ. தூரத்தில் உள்ள சமயபுரத்துக்கு நகரப் பேருந்துகள் அடிக்கடி உண்டு.
பழனிக்கு அடுத்து இரண்டாவதாக அதிகம் வருமானம் பெறும் தலம் சமயபுரம். உரிய காலத்தில் தேவையான கேட்கும் வரம் தந்து காப்பவள் என்பதால் சமயபுரத்தாள் என்பது இந்த அம்மனுக்கு அடைமொழி.
சோழ மன்னன் ஒருவன் தன் தங்கையை கங்க நாட்டு மன்னன் ஒருவனுக்கு மணமுடித்து அவர்களுக்கு சீதனமாக ஒரு கோட்டையையும் நகரத்தையும் அளித்தான். அதுவே கண்ணநல்லூர். பிற்காலத்தில் பாண்டியர் படையெடுப்பால் கோட்டையும் நகரமும் அழிந்தன. அந்த இடம் பின்னர் வேப்பமரக் காடாயிற்று.
சமயபுரம் மாரியம்மன் ஆதியில் வைஷ்ணவி என்ற நாமத்தில் ஸ்ரீரங்கத்தில் குடிகொண்டிருந்ததாக கூறுவர். இந்த அம்பாள் கோரைப் பற்கள் மற்றும் சிவந்த கண்களுடன் விளங்கியதால் அங்கு அப்போது இருந்த ஜீயர் சுவாமிகள் இந்த அம்மனை வேறொரு இடத்தில் பிரதிஷ்டை செய்ய ஏற்பாடு செய்தார். அதன்படி சிலர் அந்த திருவுருவை எடுத்துக் கொண்டு வடக்கே நோக்கி கிளம்பினர். வழியில் ஒரு இடத்தில் இளைப்பாறினர். அந்த இடம் தற்போது இனாம் சமயபுரம் தாய் வீடு எனப்படுகிறது. அவர்கள் கண்ணநல்லூர் அரண்மனை மோட்டை அடைந்து அம்பாள் திருவுருவை
அங்கு ஓலைக் கொட்டகை ஒன்றில் வைத்து விட்டுச் சென்றனர். எனவே அம்மன் கண்ணநல்லூரம்மன் என்றும் கண்ணநல்லூர் மாரியம்மன் என்றும் அழைக்கப்பட்டாள்.
இந்த நிலையில் தென்னாட்டின் மீது படையெடுத்து வந்த விஜயநகர மன்னர் தன் படைகளோடு கண்ணநல்லூர் காட்டில் முகாமிட்டார். அப்போது அங்கிருந்த மாரியம்மனை வழிபட்ட மன்னர் போரில் வெற்றி பெற்றால் அம்மனுக்கு கோவில் கட்டுவதாக வேண்டிக் கொண்டார். அதன்படியே அம்மனுக்கு திருக்கோயில் கட்டிய விஜயநகர மன்னர் பரிவார தேவதைகளாக விநாயகரையும் கருப்பண்ணசாமியையும் பிரதிஷ்டை செய்து குடமுழுக்கு விழா நடத்தி நித்திய பூஜைக்கான ஏற்பாடுகளையும் செய்தார். தற்போதைய ஆலயம் கி. பி. ஆயிரத்து எண்ணூற்று நாலில் விஜயரங்க சொக்கநாத நாயக்க மன்னரால் கட்டப்பட்டது. சோழர் காலத்திலேயே இங்கு மாரியம்மன் கோயில் இருந்திருக்க வேண்டும். இது பிந்தைய விஜயநகர மற்றும் நாயக்கர் மன்னர்கள் காலத்தில் சிறப்பு பெற்றிருக்க வேண்டும் என்பது ஆய்வாளர்களின் கருத்து. சமயபுரம் கோயில் கொடிமரத்தை அடுத்துள்ள மண்டப தூண்களின் கிழக்குப் பகுதியில் நாயக்க மன்னர்களது உருவங்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளன.
எனவே இந்த தலம் சுமார் எழுநூறு ஆண்டுகளுக்கும் மேலாக சக்தி தலங்களுள் ஒன்றாக விளங்குவதை அறியலாம்.
இந்த மாரியம்மன் கோயிலின் வடக்கே செல்லியம்மன் பூச்சீஸ்வரர் மற்றும் கிழக்கே உச்சினிமாகாளி முக்தீஸ்வரர் கோயிலும் இடம் பெற்றுள்ளன. மாயனின் சகோதரியான சமயபுரத்தாள் திருவரங்கத்திலிருந்து வந்தவள் என்பதால் இந்தக் கோயிலின் நிர்வாகமும் பல நூற்றாண்டுகளாக திருவரங்கம் கோயில் வசமே இருந்தது. பக்தர்கள் முயற்சியால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நாலாம் ஆண்டு முதல் சமயபுரம் மாரியம்மன் கோயில் தனி நிறுவனத்திற்கு மாறியது. பக்தர்களிடம் வசூலித்த பணம் மூலம் கிருபானந்த வாரியார் இந்தக் கோயிலுக்கு ஒரு முறை குடமுழுக்கு நடத்தியுள்ளார். சமயபுரத்தாள் கோயில் கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. கிழக்கு மேற்காக சுமார் இருநூற்று எண்பது அடி நீளத்துடன் தெற்கு வடக்காக நூற்று ஐம்பது அடி அகலத்துடன் அமைந்துள்ளது. மூன்று சுற்றுகள் கொண்ட இந்த கோயில் முகப்பில் நீண்ட மண்டபம் ஒன்றுள்ளது. மூன்றாம் பிரகாரத்தில் பவுர்ணமி மண்டபம், நவராத்திரி மண்டபம், வசந்த மண்டபம் ஆகியவை அமைந்துள்ளன. இரண்டாம் பிரகாரத்தில் விநாயகர், மாரியம்மனின் உற்சவ மூர்த்தி மற்றும் கருப்பண்ணசுவாமி ஆகியோரது சன்னதிகள் உள்ளன. இங்கு ஒரே சன்னதியில் மூன்று விநாயகர்கள் அருள்புரிகிறார்கள். அன்றைய கோயில் நிர்வாகத்தினர் இங்குள்ள அம்பாளின் உக்கிரத்தை தணிக்க என்ன செய்யலாம் என்று ஸ்ரீ காஞ்சிப் பெரியவரிடம் ஆலோசனை வேண்டினர். அதன்படி நுழைவாயில் தற்போது மாற்றப்பட்டுள்ளது. வலப்புறத்தில் ஒரே சன்னதியில் ஞானசக்தி, இச்சாசக்தி, கிரியாசக்தி வடிவங்களாக மூன்று விநாயகர்களை பிரதிஷ்டை செய்தனர். அதன்பின் அம்மனின் மூல விக்கிரகத்தில் கோரைப் பற்கள் அகற்றப்பட்டு சாந்த சுரூபியாக மாற்றி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதில் கும்பாபிஷேகம் செய்தனர். அம்பாளின் கருவறையைச் சுற்றி எப்போதும் நீரா.
நிறைந்திருக்குமாறு ஈரத்தன்மையுடன் வைத்திருக்கிறார்கள். அம்பாள் எப்போதும் குளிர்ச்சியாக இருப்பதற்காக இந்த ஏற்பாடு. சமயபுரத்தாள் கருவறை மற்றும் கருவறை விமானம் தங்கத் தகடுகளால் வேயப்பட்டுள்ளன. இந்த பணிக்காக பக்தர்கள் காணிக்கை வழங்கிய தங்கத்தின் எடை எழுபத்தொரு கிலோ நூற்று இருபத்தேழு கிராம். இத்துடன் மூன்று கிலோ இருநூற்று எண்பத்தெட்டு கிராம் செம்பு பயன்படுத்தப்பட்டுள்ளது. இதன் மொத்த மதிப்பு சுமார் ஏழு கோடி ரூபாய். மூலஸ்தானத்தில் அம்மன் சுஹாசினியாக காட்சி தருகிறாள். அவளின் தலைக்கு மேல் ஐந்து தலை நாகம் படம் விரித்த நிலையில் காட்சி தருகிறாள். இடக்காலை மடித்து வைத்துள்ளார். கீழே தொங்கவிட்டுள்ள வலக்காலின் கீழ் அசுரர்களது தலைகள் காணப்படுகின்றன. இவளின் எட்டு திருக்கரங்களில் முறையே கத்தி, கபாலம், சூலம், மணிமாலை, வில், அம்பு, உடுக்கை, பாசம் ஆகியவற்றை ஏந்தியுள்ளார். நெற்றியில் திருநீறு மற்றும் குங்குமம் ஜொலிக்கும் தோடுகள், மூக்குத்தி ஆகிய அலங்காரத்துடன் இருபத்தேழு நட்சத்திரங்களின்.
ஆதிக்கங்களையும் தன்னுள் அடக்கி இருபத்தேழு யந்திரங்களாக திருமேனி பிரதிஷ்டையில் இங்கு அருள்புரிகிறாள் கண்ணபுரத்தாள். சிவசக்தி சுரூபமாக வாழ்ந்த ஜமதக்னி முனிவரின் மனைவி ரேணுகாதேவி மாரியம்மனாக மாறினாள் என்பது கர்ண பரம்பரை கதை.
சிவபெருமான் மன்மதனை எரித்த வெப்பத்தின் அனல் தாங்காமல் தேவர்களும் மனிதர் உயிர்களும் தவித்தனர். எனவே அவர்கள் பார்வதியை வேண்டினர். அவள் அந்த வெப்பத்தை உள்வாங்கிக் கொண்டாள். அந்த சக்தி சொரூபமாக சீதளாதேவி என்றும் மாரியம்மன் என்றும் வழங்கப்படுகிறது என்கிறார்கள். வாசுதேவர் தேவகி தம்பதியின் எட்டாவது குழந்தையான கண்ணன் யசோதை வீட்டுக்கு நந்தகோபன் யசோதாவின் பெண் குழந்தை கம்சனது சிறைச்சாலைக்கு இடம் மாற்றப்படுகின்றனர். அந்த பெண் குழந்தை சிறைக்கு வந்து கம்சன் கொல்ல முயன்றபோது அவனிடம் இருந்து தப்பித்து வானில் உயர்ந்து உன்னைக் கொல்லும் யமன் கோலத்தில் வளர்கிறான் என்று கூறி மறைந்தது. அந்த மாயக் குழந்தை மாயாதேவி எனப்படும். அந்த குழந்தைதான் மாரியம்மன் என்கிறார்கள். அவளே சமயபுரத்தாளும் அம்மனாக விளங்குகிறாள் என்பது ஐதீகம். இந்த மாரியம்மனுக்கு மகமாயி, அகிலாண்ட நாயகி, ஆயிரம் கண்ணுடையாள், சாம்பிராணி வாசகி, கௌமாரி, காரண சௌந்தரி, சீதாதேவி, கண்ணபுரத்தாள் ஆகிய பெயர்களும் உண்டு. சமயபுரத்தாள் விக்கிரகம் மூலிகைகளால் ஆனதால் இதற்கு அபிஷேகம் கிடையாது. உற்சவ அம்மனுக்கு மட்டுமே அபிஷேகம். கருவறையின் பின்புறம் அம்மனின் பாதங்கள் உள்ளன. இதற்கு மலர் சூடி தீபம் ஏற்றி வழிபடுகிறார்கள். கோயிலின் முன் மண்டபத்தில் படுத்து உறங்குபவர்களுக்கு அர்த்த ஜாமத்தில் அம்பாளின் கொலுசு சத்தம் கேட்கும் அதிசயம் இன்றும் நிகழ்கிறது. அம்மை நோய் தீர்க்கவும் நகரம் சந்திக்கவும் அம்பாள் இரவு நேரத்தில் வலம் வருவதாக ஐதீகம். காலை ஐந்து முப்பது மணிக்கு கோயில் நடை திறக்கப்பட்டு பக்தர்கள் தரிசனத்துக்காக இரவு ஒன்பது மணி வரை திறந்திருக்கும். சமயபுரம் கோயிலின் தல விருட்சம் மருத்துவ குணங்கள் நிறைந்த வேப்ப மரம். இங்குள்ள பெரும்பாலை வாய்க்கால் சிறப்பு மிகுந்த தீர்த்தமாக விளங்குகிறது. ஆலயத்தின் மேற்கே அமைந்துள்ள தீர்த்தக்குளம் மற்றொரு புண்ணிய தீர்த்தம். இதற்கு மாரி தீர்த்தம் என்று பெயர். இங்குள்ள அம்மனை மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை பலாலயம் செய்து பின்னர் ஆலய பீடத்தில் மீண்டும் அமர்த்துகிறார்கள். இந்த மாரியம்மனை அயோத்தி மன்னன் தசரதன் வழிபட்டதாகவும் அருகில் உள்ள ஓம்கார உச்சினிமாகாளி ஆலயத்திற்கு விக்ரமாதித்தய மகாராஜா வந்து வழிபட்டதாகவும் கதைகள் உள்ளன. உலகை ஆள்பவள் மாரியம்மன் என்றால் கண்ணபுரத்தாளின் காவல் மற்றும் எல்லை தெய்வம் செல்லடி அம்மன். ஆகையால் இங்கு முதல் பூஜை அவளுக்கு கொடுத்த பின்னரே ஏற்றுக் கொள்கிறார் சமயபுரத்தாள். இங்கு அம்பாள் சிவ ரூபமாக கருதப்படுவதால்
விபூதி விசேஷ பிரசாதமாக வழங்கப்படுகிறது. பிற அம்மன் கோயில்களில் பண்டாரத்தார் பூஜை செய்வார்கள். இங்கு மட்டும் சிவாச்சாரியார்கள் பூஜிக்கிறார்கள்.
தைப்பூசத்தின் போது அம்மன் கொள்ளிடக்கரையின் தென்பகுதியில் நீராட வருவாள். கொள்ளிடம் தான் அண்ணன் ஸ்ரீரங்கநாதரையும் தங்கை சமயபுரத்தாளையும் பிரிக்கிறது. அன்று ஸ்ரீரங்கம் பெருமாள் ஆலயத்திலிருந்து பட்டுப் புடவைகள், மாலைகள், தளிகைகள் மகமாயிக்கு சீராக அனுப்பி வைக்கும் வழக்கம் தொன்று தொட்டு இருந்து வருகிறது. இதை தீர்த்தவாரி விழா என்பர். தை மாத பெருவிழாவின் இரண்டாம் திருநாளிலிருந்து எட்டாம் திருநாள் வரை சிம்மம், பூதம், அன்னம், ரிஷபம், யானை, தேசம், குதிரை ஆகிய வாகனங்களில் அம்மன் உலா வருகிறார். ஒன்பது நாளும் தெப்பத் திருவிழா.
சமயபுரம் மகமாயிக்கு நடைபெறும் முக்கியமான விழாக்கள்: சித்திரை மாதத்தின் முதல் செவ்வாய்க் கிழமையன்று நடைபெறும் தேர்த்திருவிழா. வைகாசி மாதத்தின் முதல் நாளன்று நடைபெறும் பஞ்ச பிரகார விழா. மாசி மாதத்தின் கடைசி ஞாயிறன்று நடைபெறும் பூச்சொரிதல் விழா. பக்தர்கள் அம்பாளை வேண்டி விரதம் இருப்பது நடைமுறை. ஆனால் இங்கு பக்தர்களுக்காக அம்மனே விரதம் இருக்கிறாள். இது பச்சைப் பட்டினி விரதம் எனப்படுகிறது. மாசி மாதம் கடைசி ஞாயிறன்று நடைபெறும் பூச்சொரிதல் திருவிழாவுடன் அம்மனின் இந்த விரதம் துவங்குகிறது. பூச்சொரிதலின் போது அம்மனுக்கு பூக்கள் வந்து குவியும். விரத காலமான மாசி முதல் பங்குனி கடைசி ஞாயிறு வரை இருபத்தேழு நாட்களும் அம்பாளுக்கு ஒரு வேளை மட்டும், அதாவது சாயரட்சை பூஜையின் போது இளநீர், மோர், பானகம், தூள் மாவு, பச்சரிசி மாவு, நாட்டு சர்க்கரை, வெள்ளரி பிஞ்சு ஆகியவை நிவேதிக்கப்படுகின்றன. இந்த காலத்தில் ஊர் மக்களும் அம்மனுடன் சேர்ந்து விரதம் இருப்பது வழக்கம். சித்திரை மாதத்தின் கத்திரி வெயிலில் அம்மை, வைசூரி போன்ற நோய்கள் மக்களுக்கு ஏற்படும். அந்த வெப்பத்தை தான் ஏற்றுக் கொண்டு மக்களை குளிர வைக்கும் மாரித்தாயின் உடல் வெப்பத்தை தணிக்கவே பக்தர்கள் அம்பாளுக்கு பூமாரி பொழிந்து அவளை குளிரச் செய்கிறார்கள். அப்போது அயல் நாடுகளில் இருந்து பக்தர்கள் கூடை கூடையாக பூக்களை அனுப்பி வைக்கிறார்கள். பூச்சொரிதல் திருவிழாவையொட்டி விக்னேஸ்வர பூஜை, புண்யாகவாசனம் முடிந்த பிறகு முறைப்படி மாரியம்மனுக்கு காப்பு கட்டுகிறார்கள். பிறகு திருக்கோயிலின் தென்கரையில் உள்ள சுப்பிரமணியசுவாமி கோயிலில் சிறப்பு பூஜை செய்து மூன்று யானைகள் மீது பூத்தட்டுகள் வைத்து திருக்கோயில் முன் மண்டபத்திலிருந்து ஊர்வலமாக எடுத்துச் செல்வார்கள். தேரோடும் வீதிகள் நான்கின் வழியாக தேரோட்டி வந்து பின்னர் ராஜகோபுரம் வழியாக பிரதக்ஷணம் செய்து பூத்தட்டுகள் கருவறைக்கு எடுத்துச் செல்லப்பட்டு அம்மனுக்கு அர்ப்பணிக்கப்படுகிறது. பங்குனி சித்திரையில் பதிமூன்று நாட்களும் சித்திரைப் பெருவிழா நடக்கும். சித்திரை மாதம் முதல் செவ்வாய் தேரோடும். அதற்கு அடுத்த வெள்ளிக்கிழமை தெப்பமும் நடைபெறும். அப்போது முடி காணிக்கை, ஆடு, மாடு, கோழி காணிக்கை, அக்கினி சட்டி எடுத்தல் ஆகிய நேர்த்திக்கடன்கள் நிறைவேற்றப்படும்.